நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, யூடியூப்பில் நம்ம my V three ads M D Sakthi Anand பெயிலை பற்றி ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லிட்டு வராங்க இல்லையா? இதால் வந்து நமது my v three ads உறுப்பினர்கள் ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஒரு சேனலில் என்ன சொல்கிறாங்க, எம்டி பெயில் இன்று. அடுத்து இன்னொரு சேனலில் என்ன சொல்கிறாங்க, எம்டி பெயில் இருபத்தி எட்டாம் தேதி. இன்னொரு சேனலில் என்ன சொல்கிறாங்க, எம்டி பெயில் வருகின்ற முப்பதாம் தேதி. இப்படியே சொல்லி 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 நமது my v three ads உறுப்பினர்களை ரொம்ப குழப்பத்துக்கு உண்டு பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, my v three ads உறுப்பினர்கள் எல்லா வீடியோவும் பாருங்கள், நான் வந்து இல்லைன்னு சொல்ல, அப்படியே சைலண்ட்டாக விட்டுருங்க. சரிங்களா? உங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லையா, அந்த வீடியோ வந்து இந்த மாதிரி தம்ப்நெயில் வச்சு வீடியோ போடுறாங்களா, உங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், வெளியே வந்துடலாம். எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்கள் யூடியூப்பில் தேடி பார்த்துட்ருக்கலாம். சரிங்களா? அதிலே வந்து நம்ம முழுகிட்டு இருக்கும்போது, அதாவது யூடியூப்லேயே முழுகிட்டு இருக்கும்போது இது மாதிரி செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்க தான் தோணும், நம்ம இல்லைல்லாம் சொல்ல. சரிங்களா? இருந்தாலும் அப்படி பார்க்க தோணும் போது கண்டிப்பாக வெளியே வந்துருங்க. சரிங்களா? வெளியே வந்துருங்க. முடிஞ்சாலெல்லாம் வேறு எதனா மாற்றி பாருங்கள் நண்பர்களே. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. யார் யாரும் என்னென்னவோ வீடியோ போடுறாங்க, எதை நம்புறது எதை நம்பாமல் இருக்கிறது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, எல்லோரும் வீடியோ தான் போடுவாங்க, எல்லோரும் சேனல் வச்சுருக்காங்க. சரிங்களா? தற்போது my v three ads பற்றி கொஞ்சம் டாபிக் நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது இல்லையா? அதால் வந்து யார் யாருக்கு என்னென்ன சேனல் வச்சுருக்காங்களோ ரொம்ப நாள் வியூஸ் போகாமல் இருந்து இப்போ வந்து இதை பற்றி போடும்போது கொஞ்சம் கண்டிப்பாக வியூஸ் போயிட்டு தான் இருக்குது. அதால் வந்து அவங்க வீடியோ போட தான் செய்வாங்க. ஓகேவா? அவங்க சேனல் வளரணும், அவங்க சப்ஸ்கிரைபர் வந்து இன்க்ரீஸ் ஆகணும், மானிட்டேஷன் வாங்கணும், எல்லாமும் செய்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம டாபிக், அதாவது நம்ம my v three ads நிறுவனத்தை கண்டிப்பாக இழுப்பாங்க. இழுத்து ஏதாவது ஒரு செய்தி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த செய்தி சொல்கிறவங்க வந்து my we three உறுப்பினரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஒரு ஆயிரம் யூ யூடியூபரில் ஒரு பத்து பேர் இருபது பேர் தான் நம்ம my v three ads உறுப்பினர்கள் வந்து நம்ம வீடியோ போடுவாங்க. அதாவது my v three ads உறுப்பினராக இருப்பாங்க யூடியூபராக. மற்றபடி மீதி வந்து இருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. சரிங்களா? நம்மளதுல என்ன பிளான் இருக்குன்னு கூட தெரியாது, எவ்வளோ நாளைக்கு முன்னாடி அமௌண்ட்டு நின்றுச்சுன்னு கூட தெரியாது. ஆனால் வந்து M D bail release, M D release, அடுத்து இன்னும் விரைவில் எம்டி வெளிவர போகிறார் இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அதெல்லாம் நம்பாதீங்க நண்பர்களே. ஓகேவா? ஒரு உறுப்பினர்னா ஏ டு இசட் வரைக்கும் அவருக்கு தெரியும். அந்த my v three ads நிறுவனம் எத்தனை பிளான் இருக்குது, என்ன மெத்தடில் பணம் கொடுத்தாங்க, என்ன நம்ம அந்த பணம் கொடுத்ததுக்கு என்ன கொடுத்தாங்க, எல்லாமும் நமக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களுக்கு தெரியுமா? இல்லை அதை பற்றி வீடியோ போட சொல்லுங்களேன் பார்க்கலாம். என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, அதை வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணோம், அதே மாதிரி எத்தனை பிளான் இருக்குது, அதுக்கு எவ்வளோ எவ்வளோன்னு சொல்ல சொல்லுங்களேன் பார்க்கலாம். யாருக்கும் எதுவும் தெரியாது நண்பர்களே. சரிங்களா? இது வந்து யாருக்கு மட்டுமே தெரியும்னா நமது my v three ads உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் தெரியும். சில்வர் பிளான்லாம் என்ன, ஓஎம்னா என்ன, பிஎம்னா என்ன, ஜிஎம்னா என்ன, சிஎம்னா என்ன, டிஎம்னா என்னன்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்களா? நம்ம உறுப்பினர்கள் வந்து நமது my v three ads நிறுவனத்துக்கு ஆதரவாக வீடியோ போட்டால் தயவுசெய்து பாருங்கள். ஓகேங்களா? மற்றபடி வந்து மற்றவர்கள் வந்து வீடியோ போடும்போது வந்து அவங்க வியூஸுக்காகவும் பணத்துக்காகவும் மானிட்டைசேஷன், அதாவது நம்ம யூடியூப்பை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக அவங்க வந்து வீடியோ போடுவாங்க. சரிங்களா? பார்க்காம இருக்கிறது நம்ம கடமை. அவங்க போட தான் செய்வாங்க நண்பர்களே. இது எனக்கு சொல்ல தோணுச்சு. ஏன்னா வந்து நிறைய பேர் நம்ம இடத்துல வந்து புலம்புறாங்க, இந்த மாதிரி சார் இப்படி ஒருத்தர் இப்படி சொல்கிறார், ஒருத்தர் அப்படி சொல்கிறாருன்னு. ஆனால் வந்து அவங்க my v three ads உறுப்பினரானா இருக்க மாட்டாங்க, நூறு சதவீதம் இருக்க மாட்டாங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு டென் பர்சன்ட் இருப்பாங்க. நமது வீடியோ போடுறவங்க வந்து ஒரு பத்து பர்சன்ட் இருப்பாங்க நண்பர்களே. மற்றபடி வந்து பார்த்தோன்னா உறுப்பினராகவே இருக்க மாட்டாங்க. இப்போது கண்டிஷன் வந்து என்னன்னா எம்டிக்கு வந்து பெயில் வருவது உறுதி தான், நம்ம இல்லைன்னு சொல்ல. இந்த வாரம் லாஸ்ட்டு. சரிங்களா? அவ்வளோதான். இந்த வாரம் லாஸ்ட்டில் பெயில் கிடைக்கும், கண்டிப்பாக வருவார் எம்டி. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நிச்சயம் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எம்டி வர டைமில் வந்து நீங்கள் வந்து ஆப்பை வந்து லாகின் பண்ணாமல் இருக்காதீங்க. பாருங்கள், ஆட்ஸ் பாருங்கள். சில சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப் வந்து சரியாக ஒர்க் ஆகலைன்னு தான் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் நாமளாம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக தான் ஒர்க் ஆகுது. முடிஞ்ச அளவு வந்து காலையிலே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணி விளம்பரம் பார்த்துருங்க. காலையிலாம் எந்த வித பிரச்சனையும் வரமாட்டேங்குது. சரிங்களா? ஒரு வேளை அந்த காலையில் மதியத்துக்கு மேலே வந்து மதியத்துக்கு மேலே வந்து ஏதாவது பிரச்சனை வருமா வராதா அப்படின்னு நமக்கு தெரியல. மதியத்தில் வந்து நாங்களாம் லாகினே பண்ணுறதில்ல. சரிங்களா? ஒன்லி வந்து காலையில் ஒரு எட்டுலேருந்து ஒரு ஒம்பது மணிக்குள்ளே நாங்கள் என்ன பண்ணிவிடுவோம்னா லாகின் பண்ணி விளம்பரம் வந்து பார்த்துருவோம். ஓகேங்களா? கொஞ்சம் நீங்கள் வந்து டைம் ஆகி பார்த்தா ஏதாவது இஷ்யூஸ் வந்து வரும், ஏதாவது பிரச்சனைகள் வரும். அதையும் சமாளித்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு டைம் வந்து செக் பண்ணி நீங்கள் பாருங்கள், நல்லா ஒர்க் ஆகும். இது வந்து இன்றைக்கி சொல்ல, சம்டைம் வந்து ஒரு சில உறுப்பினர்கள் வந்து சொல்கிறாங்க நம்மக்கிட்ட, இந்த மாதிரி ஆப் வந்து கொஞ்சம் செட் ஆக மாட்டேங்குது, சரியாக ஒர்க் ஆகலை, ஸ்லோவாக ரன் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? நான் அதுக்காக சொல்ல வரேன்.
அதெல்லாம் பாருங்கள். எப்படியா இருந்தாலும் விளம்பரம் வந்து பார்த்துருங்க. ஏன்னா வந்து திடீர்னு வெளியே வரும்போது வந்து அவர் வந்தால் எல்லாருக்கும் உங்கள் வேலட்டில் என்ன அமௌண்ட் இருக்குது நான் கொடுக்குறேன்னு சொன்னால் என்ன பண்ணுங்க? அப்போ வந்து மனசாட்சிக்குங்களா உங்களுக்கு, ம் அடாடா நம்ம பார்க்காம போயிட்டோமே அப்படின்னு. ஏன்னா சிஎம்லாம் பார்த்தோன்னா நானூற்றி எண்பது ரூபா ஒரு நாளைக்கு. அப்போ பத்து நாளைக்கு எவ்வளோ? நாலாயிரத்தி எட்நூறுபா. புரியுதுங்களா? அதால் வந்து நீங்கள் அப்படி பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் நல்ல முறையில் சீலிங் முடிங்க. கண்டிப்பாக வருவார் எம்டி, காசு கொடுப்பார். ஒன்றும் அதெல்லாம் எதுவும் இருக்காது. யார் எது சொன்னாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருங்க, அவ்வளோதான். சரிங்களா? இதை ஒரு விஷயமா வந்து நமது உறுப்பினர்கள் வந்து நம்மிடத்தில் வந்து புலம்புறாங்க. அவங்க வீடியோ போடுறாங்க, இவங்க வீடியோ போடுறாங்க, போடுவாங்க. நாம் என்ன பண்ணுறது? வேறு வழி இல்லை. அவன் வீடியோவும் பார்த்து தான் ஆகணும், மற்றவர்கள் வீடியோவும் பார்த்து தான் ஆகணும். சரிங்களா? சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். அதேமாதிரி சொல்ல மறந்துட்டேன், நான் வந்து லைவாக வந்து நேரடியாக வந்து my v three ads உறுப்பினர்கள் கொஞ்சம் பார்க்குறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது கொஞ்சம் டிலே ஆகுது. கண்டிப்பாக சில என்னுடைய பணிகள் கொஞ்சம் சொந்த பணியின் காரணமாக நான் என்ன பண்ண போறேன்னா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தள்ளி போட்டு நான் அவங்களை வந்து நேரடியாக சந்தித்து கண்டிப்பாக வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். சரிங்களா? பாருங்கள், கொஞ்சம் வேலையும் பளுவாக தான் நான் வந்து தள்ளி தள்ளி போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக இன்னும் ரெண்டு ஒரு நாள், சரிங்களா, எங்கள் பகுதியில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களும் சந்திக்க போகிறேன். நான் உங்களுடைய குறைகள்லாம் கேட்க போகிறேன். கண்டிப்பாக அது ஃபுல்லாக பதிவு பண்ணி நமது my v three ads பற்றி, உறுப்பினர்கள் பற்றி நமது MUNI EXPRESS T Vயில் வந்து பதிவிட போகிறேன். தவறாமல் பாருங்கள். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், அந்த வீடியோ எதுக்குன்னா எல்லோரும் வீடியோ போடுவாங்க, ஆனால் நீங்கள் பார்க்காதீங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் பார்த்துங்க நண்பர்களே. அதுக்காக தான் அந்த பதிவு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.